இது ஒரு அடர்ந்த காடு. திருப்பி சொல்லு.
இல்லை ஃபுல்லாக பாருங்க, பழுத்த கூட கருப்பாக கிடக்காங்க.
எங்கே அவங்க குள்ள பழுத்து இருக்கு. சத்தம் வரையில சத்தம் வரையில. நான் இந்த இடத்துல அடுத்த வருஷம் காய் தான்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வெள்ளை பாலத்துக்கிட்ட நிற்கிறோம். வெள்ளை பாலத்துக்கிட்ட வந்து நாங்கள் அந்த ஏன் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஈச்சமில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு வேணும், அதுக்காண்டி தான் வந்தாங்க. இங்கே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈச்சம்பழம் வந்து கிடக்கு. அது நல்லா பழுத்து போயிருக்கு. அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களை காட்ட போகிறேன். அது இந்த காடை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடர்ந்த காடு. அதுவும் இரவில் வந்தவன்னு சொன்னால் பாம்புகள் எல்லாம் நிற்கும். எங்களுக்கு பயமாக தான் கிடக்கு. என்னன்னு சொன்னால் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மணி ஆகுது. இரவு ஒன்பது மணிக்கு தான் நாங்கள் வந்துருக்கிறோம். உள்ளே போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது மூணு பேர் வந்திருந்தபடியாக எங்களுக்கு கொஞ்சம் பயம் குறைவாக இருக்குது. ஆளாளுக்கு நாங்கள் சமாதானப்படுத்தி கொண்டு போகக்கூடிய மாதிரியும் இருக்குது. நானும் தம்பியும் இன்னொரு தம்பியும் தான் வந்துறாங்க. வாங்க, அதுதான் நாங்களுடைய பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கால தெரியாது. பகலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக தெரியும். இரவு கொஞ்சம் கஷ்டம்தான் வடிவா உங்களுக்கு காட்டுறது.
இதை சொல்லிக்கோ.
நீங்கள் இப்போ இந்த வெள்ளை ரோட்டால் வரைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோட்லேருந்து பார்க்க ஃபுல்லாக பத்து தான் தெரியும். ஒரு சைடில் கடல் இருக்கும், மற்றது இந்த மழை காலத்தில் பார்த்தா ஃபுல்லாக வெள்ளமாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தா ஃபுல்லாக பத்தையாக தான் இருக்கும். இந்த பத்தைகளை இப்படி ஒரு அரிய வகை பழம் ஒன்று இருக்கிறது எல்லாருக்குமே தெரியாது. இன்றைக்கு எங்கிட்ட கண்ணில் அம்பிட்டபடியாக நாங்கள் இதை இன்றைக்கு ஆஞ்சி சாப்பிட போகிறோம்.
ஆ
நீங்களும் யாராச்சும் வாரேன்னு சொன்னால் கொஞ்சம் இப்படியெல்லாம் கிணறு வாங்குவோம். மற்றது பகலில் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல போயிருக்கு. இப்போ வெளியிலன்னு சொன்னால் எல்லாரும் பிடுங்கிக்குவாங்க. இது கொஞ்சம் பத்தைகளுக்கு இருக்கபடியாக ஒரு தரம் பிடுங்கிருக்க மாட்டேன்.
சரி சரி ஆ
என்ன விட்டு வாங்கண்ணா,
ம்
சரி.
எங்களுக்கு வந்து இந்த இல்லை தான் வேணும்.
ஃபோன்
அடுத்த முறை வந்து இந்த மரம் வந்து காய்க்குதோ இல்லையோ தெரியாது.
வெட்டு வெட்டு.
ஹலோ.
ஆனால் இந்த முள்ளு குத்தி என்னோட கையில் அடுத்த முறை கணக்கு காய் இருக்க போகுது.
சரி சரி
இப்படிங்கோ. மற்றது உங்களுக்கும் கனவேருக்கு சின்ன வயசுல இந்த ஈச்சம்பழங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகங்கள் இருக்கும். இப்படி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
எங்க
இல்லைன்னு சொன்னால் ட்ரை பண்ணி சாப்பிட பாருங்க.
போயிட்டு போவேன் நான்.
இந்த இதில் பாருங்க, அப்படியே பழத்தை வழி கிடக்கு பாருங்க. இந்த இது வந்து உப்பு தண்ணிகளை போட்டால் பழக்கம்னு சொல்லிவிடும். அது மாதிரி இந்த மரத்துலேயே இந்த கரத்த பழம் இருக்குது தானே, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்,
இப்போ
செம்மையாக இருக்கும், நல்ல இனிப்பாகும்.
வீட்டில் நடுக்காட்டு நிற்கிறேன்.
கனு
உங்களை கட்டாம அது இந்த அது இந்த வருஷத்தோட இந்த மாதத்தோட சரி, இந்த குறிப்பிட்ட முடிஞ்சதான் சரி.
நம்ம இங்கே காடி.
ம்
சரி
ம்
இப்போ நான் வந்தாக்களை வந்து வடிவம் அவங்களுக்கு காட்டத்தான் வேணும்.
காட்டுங்க.
பேர் உண்டு, நான் உண்டு, மற்றது அவரையும் நான் காட்டுறேன். அவர் என்னோட தம்பி, அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஈச்சம்பழம் காய் தானே, நான் உப்பு தண்ணிக்கு ஓட ஓகே இருக்கு. வேணும் என்ன
இப்போ தண்ணிக்கு போட்டு விட்டா கலத்துடும். இந்த இதுதான் இந்த சாப்பிடு. இதில் களத்தை பறத்து இது கலத்தில்.
பழத்தை பறித்து சாப்பிடுங்க.
எஸ், அதெல்லாம் ஃபோனை வச்சுட்டு
ஆனால் இந்த டைம் யாராவதுக்குள்ள எங்களை ஏதாவது செய்ய வந்தா
கட்டம் சரி.
ஒன்றும் செய்யல.
படம் முடியும், படம் முடியும்.
ஆரம் பெற மாட்டாங்க, பேய் தான் பெறும். படம் முடிஞ்சு அது அவ்வளோதான், மறக்க வேண்டிய கூடவுமே இல்லாது.
இது ஓடவும் இல்லாது ஒளியவும் இல்லாது.
பிக் பாஸ் வீடு மாதிரி, பிக் பாஸ் மாதிரி இல்லை
ஈச்சம்பழ பத்தை ஓடவும் முடியாது ஒளிய முடியாது. பிக் பாஸ் பத்தை சி ஈச்சம்பழ பத்தை
இது. பிக் பாஸ்
பிக் பாஸ் பத்தாய்.
ஈச்சம்பழ பத்தை காணும் நினைக்கிறேன். என்ன ஃபுல்லாக டெக்கரேட் பண்ண போகிறான் கூட.
ஆமாடா, அவ்வளோ காணிக்கணும்.
கேட்டவை தான் வடியாக ஆஞ்சி கொடுப்போம். நாங்கள் நீச்சம் பழத்தை வடியாக சாப்பிடுவோம். அடுத்த பத்திரிக்கையும் போய் பார்க்க போகிறோம். ஜாலி எங்களுக்கு தேவையான அளவு பழம் கிடைச்சிட்டுது.
பழம் கிடைக்குதோ இல்லையா, காய் கிடைக்குது. டேய் இதுக்கு போகாத.
ம் ம்
இதான் பாதை இருக்கிறாங்க.
இது மிகவும் இது மிகவும் ஆபத்தான பத்தை. அங்கால போனால் ஓகே இருக்கும்.
ரைட் வாங்க.
நீங்கள் போங்க.
இங்கால எங்களுக்கு தேவையான பழம் இருக்கும். பழம் இல்லை, ஆனால் இலே இருக்கு. ரைட் எப்படிங்கோ
வர
இந்த பழத்துக்கு முடிஞ்சுதானே?
இந்த பழுத்து கொட்டியே போயிட்டுடா. இது காய் ஆக்கள் இல்லை. ஆனால் என்ன முத்திட்டு
இப்போ கொஞ்சம் அதை வெட்டுவோமோ? இல்லை அது
இலை வேணுமெண்டா வெட்டு வேணாட்டி சின்ன இலை பார்த்து வெட்டுறா வெட்டு.
எனக்கு
நல்ல பழம் உள்ளதோ அப்படி இருக்கா? என்னடா எல்லாம் கொட்டிட்டு மேலே
அம்மா தான்
என்ன குத்தோ ரத்தம் வரையில.
சத்தம் வரையில. நான் இந்த இடத்துல அடுத்த வருஷம் காய் தான் இருக்கு.
ஆமாம்,
இதுக்கு அப்படி எல்லாம் காஞ்சி கொட்டுண்டே போகும். இப்போ தனியாக அதில் கருப்பு பழம் மட்டும் தான் கிடக்கு பாருங்க.
ஆனால் அது ஆயிலால் வேணாம் வேணாம் வேணாம். இல்லை
இப்போ பாருங்க தெரியும் வடிவா தெரியும்.
இல்லை, பழம் தெரியுது.
ஆயலாண்டா சொன்னது ஆயலாம் ஆயலாதன்று இருக்கும் தானே.
ஆயெல்லாம் இது கை கை படவை எல்லாம் கொட்டுன்னுமா.
அப்படி
எல்லா பிள்ளைகளும் எல்லாம் கொட்டுன்ட்டு
இந்த கத்திக்க முடியும். நாங்கள் ஒன்றுதான் இது வாழுவோம். பாம்பு நிற்கோ தெரியா, கடவுளே காப்பாற்று.
பாம்பு நிற்கும்.
ஏண்டா சொல்கிறதே பாம்புக்கு வந்து இந்த பழம் வந்து விருப்பம் வந்து நிற்கிற ஆக்கள் வந்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஈச்சம்பழம் சாப்பிட்றீங்க?
பா இங்கே இருக்க திரும்ப வா.
நான் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
என்னடா சொல்ற?
சத்தியமே தான் ஃபஸ்ட் டைம்.
என்னடா இப்போ ஸ்ரீலங்காவில் பிறந்து போட்டு நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு விற்கிறாங்க இந்த கதைக்கு. இங்கே அடிங்க, இது முள்ளு கடை கையெல்லாம் குத்து.
இந்த பிளாஷ் லைட் ஆஃப் ஆகி
இந்த போன் எடுத்து அடிங்க.
எங்க
இந்த போன் பக்கம் இருக்காங்களே.
உனக்கு ஏன் சவுண்டு கேட்கும்?
ஓ சும்மா மோடி சைக்கிள் சவுண்டு அது.
என்னடாப்பா
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இங்கே பேய் வரலாம்.
வரலாம். தே வருதோ இல்லையோ பாம்பு வரும்.
சும்மா அடங்க பாம்பு.
பாம்பு வருது என்ன நிற்குதோ இல்லையா?
அதுவும் இந்த மரத்துக்கு பாம்பு வாரன்னு சொல்கிறவங்க. நாங்கள் வேறு இரவு வந்து நிற்கிறோம். இதே இதே மட்டும்
ஈச்சங்குள்ளையும் பட்டி விடணுண்ட.
அதுக்கு கையெல்லாம் எல்லாம் முதன்றது சும்மா இருக்கு. அது இனிப்பும் இல்லை, இனிப்புண்டா பே இனிப்பு.
அரிய வகை பழம். பழுத்தா பழம் தான்.
பழுத்தா பழம் தான் பின்ன காய். வா தம்பி டோச்சை கொண்டு வாங்கனே.
அடே நடுவில் கிடந்தா நான் ரொம்ப பின்னுக்கு வந்துட்டேன் போல.
இல்லை இந்த தோட்டத்துக்கு
இல்லை
இந்த அதில் கீழே வேற அந்த கருப்பா ரெண்டு பழத்துக்கு எடு.
ஹலோ
இந்தா கொடுங்க, அதை சாப்பிடுவோம். கருப்பா கிடக்குற எல்லாத்தையும் பிடுங்க தம்பி.
ஹலோ பயந்து
ஆ இப்போ வாங்க, நாங்கள் ஈச்சம்பழம் சாப்பிடணும். என்ன வாங்க வேணும்? இந்தாங்க.
நன்றி. அப்படித்தான் பிடிக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
இல்லை சாப்பிட்டு சொல்லணும்.
ஆ பழுத்தனாலே இப்போ
ம்
அப்புறம் நான் ஈச்சம்பழத்துக்கு வரலாம் போலடா.
கணக்கு பழுத்து இங்கே
ம் பைக்குன்னு சவுண்ட் இல்லை, இது முதல்ல என்ன சவுண்டு மாதிரி இல்லை இருக்கு.
விசர்க்கதை வைக்கக்கூடாது.
ஏன்னா
தண்ணி இல்லை தானே முதல்ல நிற்காது.
இல்லாட்டி மாடோ தெரியா.
மாடு இந்த டைம் யாரா கட்டுவார்?
அப்போ போகிற போக பார்த்தா பேரா நிற்க உள்ள புரிஞ்சிடும். சரி, இவ்வளோ நாங்கள் ஆசைக்கு வந்து சாப்பிடுவோம்.
ரைட்,
ஃபஸ்ட்டு இங்கே வாங்க, இவ்வளோ
வாங்க.
அப்புறம் அப்படி இப்படி ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு.
வாங்கியிருக்கோம். வாஞ்ச பழத்தை வந்து நாங்கள் மூன்று மூன்று பேரான வந்து நாங்கள் அதை சாப்பிடுவோம். ஃபஸ்ட் இந்தாங்க உங்களோட பங்கு. உங்களோட பங்கை பிடிங்க. இந்த கேமராமேன் பங்கை பிடி. சரி சாப்பிடுங்க.
ஐயா வாய்க்க போகிறோம். ரைட், ஓ
ரெண்டாவது கொஞ்சம் பயமாக கிடக்கு. சவுண்டு கொஞ்சம் யாரை கத்துற மாதிரிலாம் கேட்குது. ஓ
வாங்க, பைக் எடுத்தோன்னு பறக்க ஆரம்பிக்கலாம். இந்த ரெண்டு பேரும் ஸ்லோவாக வரீங்களா? நான் பறக்கன்னு போயிடுவேன். போயிட்டு பணம் வாங்கிட்டு
எப்படி இருக்கு
சூப்பர் நல்லா இருக்கு.
இது? வேறு எதுவும் பழம் சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு? இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, நான் சாப்பிடுவேன். உன்னி பழம் ஒன்றுன்றது தெரியுமா? இந்த கலர் கலர் பூ பூக்கும். அதுன்ற பழம் இதே மாதிரி தான். இதோட நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். யாராச்சும் இரவில் வந்து இந்த வேலையை வந்து செய்யாங்க. நாங்கள் வந்து இதுக்கண்டு வராதபடியாக தான் நாங்கள் இந்த பதிவு உங்களுக்கு காட்டுறோம். மற்றது யாராவது சாப்பிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.
பாய்.
சரி ஈச்சங்களை தூக்குங்க.
இந்தா வாங்க.
கட்டி பிரியா தூக்கி.
கட்டி போயோ சோக்கா இருக்கும். உடம்பு ஃபுல்லாக பழக்குது அது.
தனியாக கத்தியை முடிச்சா
ஓ
தமிழ் உங்களால் தனியாக தெரியும்.
அண்ணா எல்லாம் ஒண்டா வச்சு போட்டு கட்டி போட்டு கொண்டு வரேன். நல்லா
ஓகே, அப்படின்னா இவ்வளோ காணும் இல்லை
அங்காலையும் இருக்கு.
காணுமா?
அங்காளம் பட்டு நானும்
அது எது வேலை சொல்லியிருக்கோம்.
இதை ஒன்றால கட்டுவோமோ?
ஓமடா தானே உதயம் பை அவன் அண்ணானே பை.
நீங்கள் கீழே வைங்கோ. ஆ கையிடுங்க. ஆ அதையும் மறுப்பாங்க. எப்படிங்க ஈச்சம்பழத்தை பிடிங்க.
ம் ரைட்.
இந்தா. இல்லை நேரம் இல்லை. இந்தா தெரியுது பாரு பத்து. இல்லை அந்த இதை இதை பிரிக்க ரெண்டா பிரிக்க மேடம். நடுவா கிளி. ரைட், அதான் தான் நானும் எழுது.
ஓகே, வந்த வேலை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது. தூக்கிண்டு போங்கோ, கவனமாக போங்கோ, பாம்புகள் நிற்கும். நாங்கள் வந்து பைக்கை வந்து ரோட்டில் தான் வந்து விட்டுட்டு வந்த நாங்கள். இப்போ என்ன சொன்னால் கன தூரம், உள்ளுக்குள்ள ஒரு ஒரு ஐநூறு மீட்டரு கிட்ட நாங்கள் நடந்து போயிருப்போம். பகலுன்னு சொன்னால் இப்போ பிரச்சனை இல்லை, பயம் இல்லை. இரவண்டா இங்கே பாருங்க, இந்த டோர்ச் லைட் வெளிச்சத்துக்கு மட்டும்தான் தெரியுது. இதுக்கு பாம்பு அழுது நிற்கிதுன்றது கொஞ்சம் பயம்தான். ஆனால் நல்லா இருக்கும். இந்த பழம் வந்து ஒரு சீசனுக்கு தான் காய்க்கும். அது இப்போ தான் அந்த வெயில் டைமில் தான் இதுகள் வந்து காய்க்கிறது. ஓகே, நாங்கள் ஒரு மாதிரி கரைக்கு வந்து வந்துட்டோம். ஆனால் வந்த பாதை தான் கொஞ்சம் போல. ரைட், நாங்கள் இப்போ வெள்ளை ரோட்டுக்கு வந்து ஏறியாச்சு. ரைட், வெளிக்கிடுங்கோ.
நீங்கள்
It needs to stay in the past, you gotta take off the cast. I wanna feel like I'm a new person. I wanna have clear vision and purpose.